செந்தில் முருகன், இந்த குளம் எந்த பகுதியில் அமைந்திருக்கின்றது? குறிப்பாக அதில் தேங்கியுள்ள இந்த கழிவுகளால் அந்த பகுதி மக்களுக்கு எந்த அளவுக்கு சுகாதார சீர்கேடு ஏற்படுகிறது? அதன் கழிவுகளை அகற்ற இதுவரை அரசு நிர்வாகம் என்ன மாதிரி நடவடிக்கைகளை எடுத்திருக்கின்றது சொல்லுங்க.
மோகன், அதாவது நிச்சயமாக நான் வந்து திருவண்ணாமலை அண்ணா நகர் மாரியம்மன் கோயில் வீதி உள்ளிட்ட பகுதிகளுக்கு பல ஆண்டுகளுக்கு முன்பு பார்த்தோம்னால் அதாவது குடிநீருக்கு முக்கிய ஆதாரமாக கொண்டு இருந்த இந்த குளமானது. ஆனால் தற்போது கடந்த ஒரு 5 ஆண்டுகளாக பார்த்தோம்னால் அந்த சுற்றிலும் அந்த குளக்கரையில் ஆக்கிரமிப்பு செய்து பல்வேறு பகுதியில் வந்து வீடுகள் கட்டப்பட்டது. அப்படி கட்டப்பட்டுள்ள வீடுகள் வந்து கழிவுகளை நாள்தோறும் அது வந்து குளத்திற்கு கொட்டி வந்து மற்றும் அது மட்டும் இல்லாமல் அந்த அதாவது வந்து இப்போ பாத்ரூம் கழிவு அந்த வந்து கழிவுகளையும் பார்த்தோம்னா நாள்தோறும் வந்து கொட்டி வருகின்ற மோகன். இதை பற்றி பார்த்தோம்னா அப்பகுதியில் உள்ள மக்கள் வந்து மாநகராட்சிக்கு தகவல் அவர்கள் நடவடிக்கை எதுவும் எடுக்கவில்லை என உள்ளது மேடம்.
பூமாந்தா குளத்தில் தேங்கியுள்ள கழிவுகளை அகற்ற சமூக ஆர்வலர்களும் அப்பகுதி மக்களும் கோரிக்கை விடுத்திருக்கிறார்கள். இது தொடர்பான விவரங்களையும் எந்த அளவிற்கு அந்த குளம் மாசுபட்டிருக்கிறது என்பது குறித்த காட்சிகளையும் விரிவாக வழங்கியதற்கு நன்றி செந்தில் முருகன்.